ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற புக் எனது இந்தியா, எழுத்தாளர் எஸ். ராமகிருஷ்ணன், பதிப்பகம் விகடன். ஏற்கனவே நம்ம ஊர் சுற்றி புராணம் அப்படின்ற ஒரு புக்கை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ அந்த புக்கில் வர ஊர் சுற்றி மாதிரியான ஒருத்தர் தான் எஸ். ராமகிருஷ்ணன். அவர் இந்தியா முழுக்க ஊர் சுற்றி நிறைய புக்குங்களையும் படித்து நம்ம கிட்ட இந்த மறுக்கப்பட்ட இல்லை மறைக்கப்பட்ட இந்திய வரலாற்றை தான் இந்த புக்கில் பதிவு செஞ்சிருக்காரு. இந்த புக்கை மொத்தம் 3 விதமாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று, பிரிட்டிஷ் ஆண்டதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டம். இன்னொன்று, பிரிட்டிஷ் ஆண்ட போது இருந்த காலகட்டம். அடுத்தது பிரிட்டிஷ் ஆண்டதுக்கு அப்புறம் இருந்த காலகட்டமாக பிரிக்கலாம். மொத்தம் இந்த புக்கில் நிறைய ஆர்டிகல்ஸ் இருக்கு. ஸோ இது மூணும் கம்பைண்ட் ஆகி தான் இந்த புக்கில் வந்திருக்கும். ஸோ இதை ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். முதல்ல பிரிட்டிஷ் இந்தியாவை ஆண்ட காலகட்டத்தை பற்றி பார்ப்போம். ஏன்னா அதை பற்றி தான் இந்த புக்கில் நிறைய எழுதியிருக்காங்க. பிரிட்டிஷ், டேனிஷ், போர்ச்சுகல் இவங்க எல்லாம் இந்தியாவுக்கு வந்ததுக்கு 3 முக்கியமான காரணம் தான். ஒன்று, அவங்க இங்கே வணிகம் பண்ணணும் அப்படின்றது. இன்னொன்று, அவங்களுடைய கிறிஸ்துவ மதத்தை பரப்பணும் அப்படின்றது. மூணாவதா, இங்க இருக்க கனிம வளத்தையும் இயற்கை வளத்தையும் அவங்க கொள்ளையடிக்கணும் இல்லை வந்து அபகரிக்கணும் அப்படின்றது தான். இந்தியாவில் இப்போ நம்ம படிச்சுட்டு இருக்க கல்வி முறையே மெகாலே அப்படின்ற ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட்ல இந்தியன்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்றதுக்காக ரெடி பண்ண கல்வி முறையை தான் நம்ம இன்னமும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். உலகத்திலே இப்போ பெரிய யூனிவர்சிட்டி எது அப்படின்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சது ஆக்ஸ்போர்ட், கேம்பிரிட்ஜ் தான். அது எல்லாமே 11th சென்ச்சுரியில ஆரம்பிச்சது தான். ஆனா 5th சென்ச்சுரியிலேயே இந்தியாவிலேயே பெரிய பல்கலைக்கழகமா திகழ்ந்த நலந்தா என்ன ஆச்சு அப்படின்றதையும் நீங்க இந்த புத்தகத்துல பார்க்கலாம். திப்பு சுல்தானுடைய வாரிசுகளையும் மருது சகோதரர்களுடைய வாரிசையும் ஆங்கிலேய அரசு எந்த அளவுக்கு மோசமா நடத்தினாங்க அப்படின்றதையும் அவங்களுக்கு நடந்த மோசமான கதியையும் பத்தியும் இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடியே பிரிட்டிஷுடைய உப்பு வரியை மீறக்கூடாது அப்படின்றதுக்காக இந்தியா குறுக்க 4000 கிலோமீட்டர்ல 12 அடி உயரத்துக்கு ஒரு வேலி வச்சிருந்தாங்க. அதை பத்தியான இன்ஃபர்மேஷனையும் நீங்க இந்த புக்ல பார்க்கலாம். பிரிட்டிஷ் இந்தியாவுக்கு வரதுக்கு முன்னாடி இந்தியால பெரிய பஞ்சம் எதுவும் இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனா பிரிட்டிஷ் வந்த அப்புறம் அவங்களால செயற்கையான பஞ்சம் நிறையவே நடந்திருக்கு. ஸோ அது எதனால, அதனால அவங்களுக்கு என்ன ஆதாயம் கிடைச்சது அப்படின்றதையும், இந்தியன்ஸை வந்து பஞ்ச காலத்திலையும் எப்படி அவங்க பார்த்தாங்க அப்படின்றதையும் நம்ம இதுல பார்க்கலாம். இந்தியாவில புலிகளுடைய எண்ணிக்கை கம்மியானதுக்கு பிரிட்டிஷ் அரசாங்கம் ஒரு முக்கியமான காரணம்னு சொல்லலாம். ஏன்னா பிரிட்டிஷ் இருந்த காலகட்டத்துல பிரிட்டன்ல இருந்து வர அதிகாரிகள் இந்த இடத்துல வேட்டையாடணும்னு வந்து இங்க இருக்க புலிகளை கொன்னு குவிச்சதை பத்தியும் இந்த புக்ல சொல்லியிருக்காங்க. இப்போதான் நம்ம லஞ்சம் ஊழல் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஆனா பிரிட்டிஷ் காலகட்டத்திலேயே பெரிய ஊழல் நாயகர்களா திகழ்ந்த ராபர்ட் கிளைவ் மற்றும் யானை பத்தியும் இந்த புக்ல பார்க்கலாம். அவங்க பண்ண ஊழல், அதனால பாதிக்கப்பட்டது யாரு, என்னெல்லாம் நடந்தது, அதை பத்தியும் நம்ம இந்த புக்ல பார்க்கலாம். அதே மாதிரி மணியாச்சி ஜங்ஷன்ல கொல்லப்பட்ட ஆஷ், அதுக்கப்புறம் ஜாலியன் வாலாபாக் காரணமா இருந்த ஜெனரல் டயர், இவங்களை பத்தியும் அந்த சம்பவத்தை பத்தியும் டீட்டெயில்டாகவும் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி ஆங்கிலேயர்கள்னாலே மோசமானவங்க அப்படின்னு நம்ம எண்ணத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி சில நல்லவங்களும் இருந்திருக்காங்க. Pennycuick, Thomas Munro, Arthur Cotton. So இவங்கெல்லாம் யாரு, இவங்களால நம்மளுக்கு என்ன நன்மை நடந்தது, அவங்க நம்மளுக்காக போராடினாங்க, அதெல்லாம் என்ன அப்படின்றத பத்தியும் தெளிவா பார்க்கலாம். அடுத்ததா பிரிட்டிஷ் ஆண்ட காலகட்டத்துக்கு முன்னாடி பார்ப்போம். கஜினி முகமது இந்தியாவுக்கு 17 தடவை படையெடுத்து வந்தார் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனா 17 தடவையும் அவரு இந்தியால இருக்க கோயில்ல இருக்க செல்வங்களை கொள்ளையடிச்சிட்டு போனாரு அப்படின்றதையும் இந்த புக்ல நம்ம பார்க்கலாம். ஷாஜகானுடைய பொண்ணுக்கும் அவுரங்கசீப்புடைய பொண்ணுக்கும் இருந்த ஒற்றுமையும் அவங்க ரெண்டு பேருடைய கலையாற்றலையும் இந்த புக்ல நம்ம பார்க்கலாம். மாமன்னரான அவுரங்கசீப்புடைய செருப்பு ஊர்வலத்திற்கு நம்மளுடைய மதுரை மன்னர் எப்படி தைரியமா எதிர்த்தாருனோ இந்த புக்ல நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி சலீம் அனார்கலி அப்படின்னு நம்ம ஒரு காதல் ஜோடியை பத்தி பார்த்திருப்போம். அந்த சலீம்ன்றது அக்பருடைய மகன்னும், சலீம் அனார்கலியுடைய காதல் அக்பர் ஒத்துக்கலன்னு அனார்கலிய அவர் உயிரோட புதைச்சிட்டாருன்னு ஒரு புனைக்கதை இருக்கு. அது உண்மையா அப்படின்றதையும் இந்த புக்ல வந்து அலசியிருப்பாங்க. அதை பத்தியும் நம்ம பார்க்கலாம். கடைசியா பிரிட்டிஷ் ஆண்டதுக்கு அப்புறம் இருக்க காலகட்டத்துல இருக்க சில கட்டுரைகளை பத்தி பார்ப்போம். சுபாஷ் சந்திர போஸை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கோம். அதே மாதிரி ஜெர்மன்ல இருந்து இந்திய விடுதலைக்காக போராடின தமிழ்நாட்டை சேர்ந்த செண்பகராமன் பிள்ளையை பத்தி நிறைய பேர் தெரிஞ்சிருக்காரு. ஸோ அதை பத்தி நம்ம இந்த புத்தகத்துல பார்க்கலாம். காந்தி வழி நடந்த வினோபாவே அப்படின்றவங்க யாருன்னோ, அதாவது வினோபாவே அப்படின்ற ஒரு பூமிதான் இயக்கம் அப்படின்னு ஒண்ணு நடத்தினாரு. அது என்னன்னா, ரொம்ப ஏழை மக்களா இருக்க விவசாயிங்களுக்கு அதே இடத்துல இருக்க ஒரு பெரிய நிலத்தாரர்கிட்ட இருந்து கொஞ்சம் நிலத்தை இலவசமா வாங்கி தர்றது தான் பூமிதானுடைய முக்கியமான நோக்கம். அவரு இந்தியா முழுக்க நடைபயணம் போய் இந்தியால இருக்க பல மாநிலங்கள்ல இருக்க விவசாயிகளுக்கும் இலவசமாவே நிலங்களை வாங்கி கொடுத்திருக்காரு. சுந்தர்லால் பகுகுணா அப்படின்றவரு இந்தியால இருக்க இயற்கையை பாதுகாக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணாரு அப்படின்னு இந்த புக்ல நம்ம பார்க்கலாம். இப்ப நம்ம இருக்க தமிழ்நாடு அப்படின்றது ஒரு காலத்துல மெட்ராஸ் பிரசிடென்சியா இருந்தது. அதுக்கப்புறம் தான் தமிழ்நாடுன்னு மாத்துறாங்க. ஸோ அதுக்கு பின்னாடி தமிழ்நாடுன்னு பேர் மாத்தணுன்றதுக்காக ஒருத்தர் உண்ணாவிரதம் வந்திருக்காரு, அவரை பத்தி பார்க்கலாம். அதே மாதிரி சென்னையை ஆந்திராவோட தான் மெர்ஜ் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் உண்ணாவிரதம் வந்திருக்காரு, அவரை பத்தியும் பார்க்கலாம். ஸோ இது மாதிரி இந்த புக்ல வந்து 3 காலகட்டத்தை பத்தியும் நம்ம பார்த்துட்டு வரலாம். ஸோ இது இல்லாம இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இருக்கு. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல இந்தியரான அப்துல் கரீம் விக்டோரியா மகாராணிக்கு ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி இருந்திருக்காரு. அவரு யாரு அப்படின்னும், மதுரையை சூறையாடிய மாணிக் கபூர் யாரு, பிரிட்டிஷ் இந்தியால நிறைய சின்ன சின்ன கம்யூனிட்டியை இனத்தை அழிச்சிருக்காங்க, அதெல்லாம் யாரு, அவங்கெல்லாம் எந்த இனம் அப்படின்னும் இந்த புக்ல பார்க்கலாம். அதே மாதிரி சில சுவாரஸ்யமான விஷயமான இந்தியால முதல் முதல்ல அச்சிட்ட புத்தகம் Tamil தான் அப்படின்னும், நியூ டெல்லின்றது பிரிட்டிஷ் பிளான் பண்ணி உருவாக்குன இந்தியாவுடைய கேபிட்டல்னும், எவரெஸ்ட்ன்றது மலையுடைய நேம் கிடையாது, அது ஒரு ஆபீசருடைய நேம்னும் இந்த புக்ல நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி ஒரு ராஜாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் இந்த புக்ல நம்ம பார்க்கலாம். இந்த புக்ல இதே மாதிரி இன்னும் நிறைய சுவாரஸ்யமான இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம்லாம் இந்த புக்ல இருக்கு. இந்தியாவை பத்தி நம்ம ஸ்கூல்ல படிச்சதோட நிறையவே கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். ஒரு 10 புக்கு ஈக்குவல் இந்த புக் அப்படின்னு சொல்லலாம். இந்த புக்கை நீங்க புக் ஸ்டோர்ல போய் வாங்கி திறந்து பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு இந்த புக்கு பிடிச்சிரும். ஏன்னா அவங்க கொடுத்துருக்க அந்த இம்ப்ரெஷன், அந்த புக்குடைய கட்டுரைகளுடைய எழுத்து, அது எழுதியிருக்க எஸ் ராமகிருஷ்ணனுடைய நயம், அதுல அவங்க ஆட் பண்ணியிருக்க பிக்சர்ஸ், இது எல்லாமே சூப்பரா இருக்கும். ஸோ இந்த புக்கு கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும். ஒரு தடவை படிச்சு பாருங்க. இந்த புக் இதோட முடியல, இதோடைய பார்ட் 2 ஆன எனது இந்தியா இருக்கு. இதை பத்தி அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். பை.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.